ஓகே, வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தனி வட்டியில் PART 5 வந்து நாம் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம தனி வட்டியில் PART 1லேருந்து 4 வரையும் மொத்தமாக டோட்டலாக 36 சம்ஸை வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த பார்ட்டில் 37லேருந்து 50வது சம் வரையும் பார்க்க போகிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 சம் பார்க்க போகிறோம். இந்த 14 சம்முக்குமே ஒரு சின்னோண்டு கான்செப்ட் தான். அந்த கான்செப்டை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு சம்மையும் 10 செகண்டில் நீங்கள் போட்டு போயிடலாம். நோட்டு யூஸ் பண்ண வேண்டியதில்லை, பேனா யூஸ் பண்ண வேண்டியதில்லை, மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் அந்த கான்செப்டை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். நான் ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கான்செப்டை தான் டீச் பண்ண போகிறேன். ஸோ பொறுமையாக தெளிவாக கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம பேட்ச் மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. நீங்கள் மேக்ஸில் வந்து ஒரு 25 out of 25 எடுக்கணும் அப்படின்னா ஒரு 3 ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம நடத்தக்கூடியதை தெளிவாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அந்த நோட்ஸ் எடுத்த நோட்டு அப்படிங்கிறது பத்திரமா இருக்கணும். பின்னாடி ரிவிஷனுக்கு இதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப்பு, என்ன சம்மை நான் இப்போ நடத்திருக்கணும் அதே சம்மை நீங்கள் பார்க்காம போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கான PDF வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்காம போட்டு பார்க்கணும். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்ததோடு விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா மேக்ஸு பார்க்கும்போது நல்லா புரியும், நம்ம போட்டு பார்த்தா தான் நமக்கு அதில் சந்தேகம் இருக்கும், நமக்கு தெளிவாக புரிஞ்சதா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸ்டெப் 3 பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் செம்ம கண்டிப்பாக போட்டு பார்க்கணும். இவ்வளவே பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது நிறைவு பெறுது அப்படிங்கிறது அர்த்தம். ஜஸ்ட் வீடியோவை பார்த்தோமா நோட்ஸ் எடுத்தோமாங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. நடத்துகிற செம்மை பார்க்காம போட்டு பார்க்கணும். அதே மாதிரி கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் செம்மையும் கண்டிப்பாக போட்டு பார்க்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்போ தான் இங்கே 25 out of 25 அப்படிங்கிறது பாசிபிள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கான கான்செப்டுக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம்னா மடங்கு கணக்குகள். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் தனிவட்டி ரிலேட்டடாக மடங்கு கணக்குகள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு, ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். ஓகேங்களா? கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சம்மை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதே கிடையாது. ஓகே, சரி, நம்ம இப்போ போகலாம். இப்போ நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்போ உங்களுக்கு இப்படி கொடுப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை 2 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் தனி வட்டி என்ன? இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகைன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு குறிப்பிட்ட தொகை எவ்வளோன்னு தெரியலை. நான் என்ன செய்யறேன், அந்த குறிப்பிட்ட தொகையை 100ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அந்த 100 என்ன ஆகுது, 2 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகுது. 100 2 மடங்கு ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா அது மாதிரி 2 மடங்கு. அப்போ 2ஆலே பெருக்கிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ 100 2 மடங்கு ஆனிச்சுன்னா எவ்வளோ ஆகும், 200 ரூபாய் மாறும். ஓகேங்களா? இந்த நான் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே சொல்லியிருக்கேன், இந்த மாறுகிறது ஆகிறது அப்படின்னு சொன்னால் அது என்ன சார் அப்படின்னா மொத்த தொகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே 100 அப்படிங்கிறது அசல். இந்த மொத்த தொகைக்குள்ளே எனக்கு எதெல்லாம் இருக்குது அப்படின்னா அசலும் இருக்குது ப்ளஸ் தனி வட்டி ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்குது. இப்போ எனக்கு கொஸ்டின்னு தனி வட்டி கேட்குறாங்க. தனி வட்டி கேட்குறாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா என்னது, மொத்த தொகையிலிருந்து அசலை கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும், தனி வட்டி கிடைச்சிரும். அப்போ மொத்த தொகைங்கிறது 200, அசல் அப்படிங்கிறது 100. இதை கழிச்சேன் அப்படின்னா எனக்கு தனி வட்டி எவ்வளோ கிடைக்குது, 100 ரூபாய் கிடைக்குது. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா இந்த இது எப்படி வந்துச்சு அப்படின்னு? இப்போ நான் 3 மடங்கு வச்சு போடுறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும் பாருங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை 2 ஆண்டுகளில் 3 மடங்கு ஆகிறது. இப்போ குறிப்பிட்ட தொகையை நான் 100ன்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? 3 மடங்கு ஆகிறதுனா 100 3 மடங்கு ஆனிச்சுன்னா 300 ரூபாய் ஆகும். இந்த 300 ரூபா அப்படிங்கிறது மொத்த தொகை. ஓகேங்களா? எனக்கு கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க அப்படின்னா தனி வட்டி கேட்குறாங்க. தனி வட்டி கேட்குறாங்கன்னா நான் மொத்த தொகையிலிருந்து இந்த அசலை நான் கழிச்சிடணும். ஓகேங்களா? கழிச்சுட்டா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 200 ரூபாய் அப்படிங்கிற தனி வட்டி கிடைக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இதே 4 மடங்கு வச்சு போடுறோம். 100 ரூபாய் அப்படிங்கிறது 4 மடங்கு ஆகுது. இங்கே கொஸ்டினில் 4 மடங்கு தான் கேட்குறாங்க. அப்போ 400. இங்கே 400 அப்படிங்கிறது மொத்த தொகை. எனக்கு கொஸ்டினில் என்ன கேட்குறாங்க? தனி வட்டி கேட்குறாங்க. ஓகேங்களா? தனி வட்டி கேட்டால் என்ன செய்யணும்? 400லேருந்து 100 கழிச்சிடணும். கழிச்சா எவ்வளோ கிடைக்குது? 300 ரூபா கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இதே வந்து உங்களுக்கு வந்து 5 மடங்கு ஆகுது. இப்போ கொஸ்டினில் என்ன கேட்குறாங்க? 5 மடங்குன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ 100 ரூபா அப்படிங்கிறது 5 மடங்கு ஆகுது அப்படின்னா 5ஆல் பெருக்கணும்னா 500 ரூபா கிடைக்கும். இப்போ எனக்கு என்ன கேட்குறாங்க? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா நான் அசல்லேருந்து சரி மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிடணும். கழிச்சா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 400 ரூபா கிடைக்கும். இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது எனக்கு 400 ரூபா கிடைக்கிது. இதே 6 மடங்கு ஆகிறது. 6 மடங்கு ஆகிறதுனா 100 ரூபா, 6 மடங்குன்னா 600 ரூபாயாக மாறும். எனக்கு இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும் அப்படின்னா 600லேருந்து 100 கழிச்சா 500 ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகை 2 ஆண்டுகளில் 8 மடங்கு ஆகிறது. ஓகேங்களா? இப்போ 8 மடங்குனா 100 ரூபா, 8 மடங்கு ஆனிச்சுன்னா எவ்வளோ ஆகும்? 800 ரூபாயாக மாறும். இதுலேருந்து எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தேவை அப்படின்னா 800லேருந்து நான் 100 மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் எனக்கு 700 கிடைக்கும். இதே இப்படி கொடுக்குறாங்க சார். இப்போ 4.5 மடங்குன்னு கொடுக்குறாங்க. இப்போ 100 ரூபா அப்படிங்கிறது 4.5 மடங்கானா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும்? 450 ரூபா கிடைக்கும். இது எப்படி வந்துச்சுன்னு சில பேருக்கு டவுட்டாக இருக்கும். கொஞ்சம் பேசிக் தெரியாதவங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அப்படி தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, 4.5ஐயும் 100ஐயும் பெருக்குங்க. இப்போ இந்த புள்ளி வச்சு பெருக்கும்போது டவுட்டாக இருக்கா? ஒன்றுமே இல்லை. இது புள்ளி இல்லைன்னு நினச்சிட்டு நீங்கள் பெருக்குங்க. இப்போ 45 100 பெருக்குன்னா எவ்வளோ வரும்? 4500 வருமா? இப்போ இங்கே ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சுருக்காங்களா? நீங்கள் கிடைத்த விடையோட ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சுருங்க, 450. ஓகேங்களா? இது வந்து நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது புள்ளி வச்சு பெருக்கும்போது. இப்போ 2.5 × 100. ஓகேங்களா? இது எப்படி பெருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருங்க, இது புள்ளி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பெருக்குங்க. இப்போ புள்ளி இல்லைன்னு நினச்சிட்டு பெருக்குங்க 2500. இப்போ ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிருக்காங்களா? கொஸ்டினில் ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி இருக்குங்களா? கடைசியில் கிடைச்ச ஆன்சரோட ஒரு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வச்சிருங்க. அப்போ 250. இப்போ 100 ரூபா அப்படிங்கிறது 450 ரூபாய் மாறிடுச்சு. இப்போ எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தேவைன்னா என்ன செய்யணும்? நான் 450லேருந்து 100 கழிக்கணும். கழிச்சேன் அப்படின்னா எனக்கு 350 கிடைக்கும். ஓகேங்களா?
தெளிவாக வந்து உங்களுக்கு இது புரிஞ்சிருச்சுங்களா ஃபஸ்ட்டு? ஏன்னா இது வந்து சம்மு கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு கான்செப்ட். நான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாகவும் நான் என்ன செய்ய போகிறேன் சார் அப்படின்னா என்ஆர் அப்படிங்கிற ஒரு டேர்ம் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அந்த என்ஆர் அப்படிங்கிற டேர்மை யூஸ் பண்ணுங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக நான் என்ன செய்கிறேன், என்ஆர் is equal to 100ன்னு எடுத்துக்கிறேன். அதாவது கொஸ்டினில் 2 மடங்கு இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, 2 மடங்குன்னு இருந்துச்சுன்னா நான் என்ஆர் is equal to 100ன்னு எடுப்பேன். ஓகேங்களா? இதே கொஸ்டினில் 3 மடங்குன்னு இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to நான் எவ்வளோ எடுப்பேன், 200ன்னு எடுப்பேன். நல்லா கவனிங்க. சில பேர் என்ன தப்பு பண்ணிடுவீங்கன்னா, இங்கே 2 மடங்கு கொடுத்த உடனே என்ஆர் is equal to 200ன்னு எடுத்துருவீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இங்கே 2 கொடுத்தாங்கன்னா அதோட ஒன்று மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ என்ஆர் is equal to 100ன்னு தான் எடுக்கணும். இங்கே 3 இருக்கா, அப்போ என்ஆர் is equal to 200 இருக்கணும் எடுக்கணும். இது 4 கொடுத்தாங்கன்னா என்ஆர் is equal to 300ன்னு எடுக்கணும். ஓகேங்களா? கொஸ்டினில் 5 மடங்குன்னு இருக்கு அப்படின்னா நீங்கள் எடுக்கும்போது என்ஆர் is equal to 400ன்னு எடுக்கணும். இது சம் சால்வ் பண்ணும்போது இன்னும் புரியும், இது இப்போதைக்கு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதே கொஸ்டினில் 6 மடங்குன்னு இருக்குன்னா அதோட ஒன்று மைனஸ் பண்ணிக்கோங்க, என்ஆர் is equal to 500ன்னு எடுத்துக்கோங்க. இதே கொஸ்டினில் 8 மடங்கு இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 700ன்னு எடுக்கணும். இதே கொஸ்டினில் 4.5 மடங்குன்னு இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 350ன்னு எடுக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? ஃபஸ்ட்டு இது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போக போக உங்களுக்கு சம் சால்வ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது புரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் எப்போவுமே. ஓகேங்களா? இந்த டேர்ம் 2 மடங்குன்னு கொடுத்தாங்கன்னா என்ஆர் is equal to 100. இங்கே 2 இருந்துச்சுன்னா அதோட 1 குறைச்சிக்கணும் 100. 3 இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 200. 4 இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 300. 5 இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 400. 6 இருந்துச்சுன்னா என்ஆர் is equal to 500. 7 மடங்கு கொடுத்தாங்கன்னா என்ஆர் is equal to 600. ஓகேங்களா? 1 குறைச்சிக்க வேண்டியதா. இப்போ 8னா என்ஆர் is equal to 700, 9னா NR is equal to 800, 10னா NR is equal to 900, 11 அப்படின்னா என்ஆர் is equal to 100. இப்போ அரை மடங்குன்னு கொடுக்குறாங்க. இப்போ அரை மடங்குன்னு கொடுக்கும்போது என்ஆர் is equal to 25. இதை எப்படி சார் எடுக்கிறோம் அப்படின்னா நல்லா கவனிங்க மாணவர்களே. இப்போ என்ஆர் is equal to 25ன்னு எடுக்கிறோம். இது எப்படின்னு உங்களுக்கு புரியலையா? ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன், 2 மடங்குன்னு கொடுத்தா நான் என்ஆர் is equal to 100ன்னு எடுக்க சொன்னேன்னா, இப்போ ஒரு மடங்குன்னு கொடுத்தா எவ்வளோ எடுப்போம்? என்ஆர் is equal to கண்டிப்பாக அதில் பாதி 50 தான் எடுப்போம். ஓகேங்களா? இதே அரை மடங்குன்னு கொடுத்தாங்க அப்படின்னா அதில் பாதி என்ஆர் is equal to 25ன்னு எடுப்போம். அவ்வளோதான். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது 4.5 மடங்குனா என்ஆர் is equal to 350. First இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஓகேங்களா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய சம்ஸு ஒன்றுமே கிடையாது. இது புரியலை அப்படின்னா உங்களுக்கு சம்ஸு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் இது முதல்ல புரியுதான்னு பாருங்கள். புரியலைன்னா திரும்ப என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்லேருந்து வீடியோவை பார்த்துட்டு இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நான் சம் சால்வ் பண்ணும்போது நீங்கள் வந்து கவனிங்க. ஓகேங்களா? எதுவும் கிடையாது, ரொம்பலாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம் சார். எனக்கு வந்து கொஸ்டினில் 2 மடங்கு கொடுத்துருக்காங்களா, நான் NR is equal to 100ன்னு எடுப்பேன். கொஸ்டினில் 3 மடங்குன்னு கொடுக்குறாங்களா, NR is equal to 200ன்னு எடுப்பேன். கொஸ்டினில் 4 மடங்குன்னு கொடுக்குறாங்களா, நான் NR is equal to 300ன்னு எடுப்பேன். 5ன்னு கொடுத்தாங்கன்னா 400. அப்படி 1 குறைச்சிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இவ்வளோதான் கான்செப்ட்டு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இப்போ சமுக்கு போயிடலாம். இதை புரிஞ்சவங்க மட்டும் அடுத்த சம்ஸுக்கு வாங்க, புரியாதவங்க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சம்ஸுக்கு வாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இங்கே ஏன் 37 போட்டிருக்கோம் அப்படின்னா முதல் 36 சம்மே ஃபஸ்ட்டு 4 பார்ட்டில் கவர் ஆயிருச்சு. ஓகேங்களா? அதனால தான் இங்கே 37வது சம்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். டீச்சிங் சம்மில் 37வது சம். ஓகே பாருங்கள், ஒரு தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 20 வருடங்களில் 2 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் என்ன? இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? ஸ்டெப் 1, இங்கே 2 மடங்கு கொடுத்துருக்கா இல்லை 3 மடங்கு கொடுத்துருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? எனக்கு 2 மடங்கு கொடுத்துருக்கு. அப்போ நான் அதுக்கு பக்கத்துலேயே NR is equal to 100ன்னு எழுதிக்கிறேன். இது ஸ்டெப் 1 பண்ணிடுங்க. இதை எடுத்துட்டிங்கனாவே இந்த சம் முடிஞ்சிருச்சு. இங்கே 2 மடங்கு கொடுத்தா இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 2 மடங்குனா என்ன செய்யணும்? NR is equal to 100ன்னு எடுக்கணும். இதே 3 மடங்குனா NR is equal to 200. புரியுதுங்களா? அப்போ நம்ம கொஸ்டினில் என்ன கொடுத்துருந்தாங்க? NR is equal to 2 மடங்குன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் NR is equal to 100ன்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே, இப்போ நான் NR is equal to 100ன்னு எடுக்கிறேன் ஃபார்முலா. இவ்வளோதான் சார், முடிஞ்சிருச்சு. சம்மே வந்துடும் பாருங்கள். இப்போ NR is equal to 100 அப்படின்னா எனக்கு என்ன எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 20 வருஷம் கொடுத்துட்டாங்க. R எனக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க 100. ஓகேங்களா? அப்போ R is equal to 100 by 20 அடிச்சுப்பட்டு எவ்வளோ வரப்போகுது? 5%. அவ்வளோதான் ஆன்சர். இதில் என்ன நீங்கள் பண்ணீங்க? இந்த இடத்துல ஃபார்முலாவை கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது சம். ஓகேங்களா? இது மாதிரி தான் இந்த பார்ட்டில் உள்ள எல்லா சம்முமே இருக்கும். நீங்கள் அந்த என்ஆர் கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா சம் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்த சம் பார்க்கலாமா? இப்போ ரெண்டாவது சம் பாருங்களேன். தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 10 வருடங்களில் 2 மடங்கு ஆகிறது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1 என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே 2 மடங்கா 3 மடங்கா 4 மடங்கான்னு பார்க்குறீங்க. 2 மடங்கு கொடுத்துட்டாங்க. 2 மடங்குனா நான் என்ன செய்யணும்? NR is equal to 100ன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ண வேண்டியதான். NR is equal to 100 அப்படின்னா எனக்கு என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10. ஆரோட வேல்யூ கேட்டிருக்காங்க 100. அப்போ R is equal to 100 by 10 is equal to 10%. அப்போ இதுக்கான ஆன்சர் எவ்வளோ சார்? 10%. ரொம்ப எளிமையான சம். நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா 10 செகண்டில் சம்ம போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ அடுத்த சம் பாருங்களேன். ஒரு தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 25 வருடங்களில் 2 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் காண்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்? எனக்கு இங்கே எத்தனை மடங்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். இங்கே 2 மடங்கு கொடுத்துட்டாங்க. 2 மடங்கு கொடுத்துட்டாங்கன்னா நான் NR is equal to 100 தான் எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? என்ன எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறேன். 25 வருடம். எனக்கு என்ன கேட்குறாங்க? ஆர் கேட்குறாங்க. ஃபார்முலா என்னது? NR is equal to 100. ஓகேங்களா?
இங்கே n அப்படிங்கிறது 25, R என்கிட்ட கேட்டிருக்காங்க, 100ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ R is equal to 100 by 25 is equal to எவ்வளோ வரப்போகுது? 4%. சம் புரிஞ்சுதுங்களா? ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணுங்க, அந்த மடங்கை பார்க்குறீங்க. மடங்கு பார்க்குறீங்கன்னா 2 மடங்காக இருக்குது. ஸோ நான் NR is equal to 100. இதே 3 மடங்காக இருந்துச்சுன்னா NR is equal to 200. 4 மடங்காக இருந்துச்சுன்னா NR is equal to 300. 11 மடங்காக இருந்துச்சுன்னா NR is equal to 1000. அவ்வளோதான். அந்த சம்மை பொறுத்தவரையும் ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மடங்கு அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியணும். இது புரிஞ்சிருச்சுன்னா சம் ஈஸி தான். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 50 வருடங்களில் 3 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் காண்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் 1 நான் இதை தான் பார்ப்பேன். ஓகேங்களா? 3 மடங்கு கொடுத்துட்டாங்க. 3 மடங்குன்னு கொடுத்துட்டா நான் என்ன செய்யணும் அப்படின்னா NR is equal to 200ன்னு எடுக்கணும். இந்த இடத்துல தப்பு பண்ணிடக்கூடாது. 3 கொடுத்துருக்காங்கன்னு சில பேர் NR is equal to 300ன்னு எடுத்தீங்கன்னா இங்கே ஆன்சர் போயிடும். ஓகேங்களா? அதனால் கவனமாக போடணும். இப்போ NR is equal to 300, இதுதான் நான் எடுக்கக்கூடிய ஃபார்முலா. ஓகேங்களா? NR is equal to 200. ஓகேங்களா? 300 கிடையாது, NR is equal to 200. எனக்கு என் வந்து 50 கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? R என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 200. இதை அடிச்சு போட்டோம்னா என்ன வரப்போகுது? 400 சரி 200 டிவைடட் பை 50 அடித்தோம் அப்படின்னா R is equal to 4% தான் ஆன்சர். ரொம்ப எளிமையான சம் தான் சார். ஓகேங்களா? எப்போ இந்த இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஃபார்முலா எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸி தான். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை 25 வருடங்களில் 3 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் காண்க. நான் ஸ்டெப் 1 இந்த மாதிரி கணக்கு கொடுத்துட்டாலே ஃபஸ்ட்டு நான் ஸ்டெப் என்ன செய்யணும், இங்கே எனக்கு என்ன மடங்கு கொடுக்குறான்னு பார்க்குறேன். மடங்கு கொடுக்கும்போது எனக்கு 3 மடங்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் என்ன செய்கிறேன், NR is equal to 200ன்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஃபார்முலா என்னது, NR is equal to 200. இங்கே என் அப்படிங்கிறது எனக்கு 25ன்னு கொடுத்துட்டாங்க. R எனக்கு கேட்டிருக்காங்க 200. ஓகேங்களா? இப்போ R அப்படிங்கிறது 200 டிவைடட் பை 25 அடிச்சு போட்டால் எனக்கு எவ்வளோ வரும், 8ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னது, 8%. சம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை பொறுத்தவரை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திரும்பவும் சொல்கிறேன், 2 மடங்குன்னா 100, NR is equal to 100. 3 மடங்குனா அதோட ஒன்று கம்மி பண்ணி NR is equal to 200. ஓகேங்களா? 4 மடங்குன்னா NR is equal to 300. 5 மடங்குன்னா NR is equal to 400. 6 மடங்குன்னா NR is equal to 500. 11 மடங்குன்னா NR is equal to 1000. ஓகேங்களா? இதே அரை மடங்குன்னா NR is equal to 25. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செய்து யாரும் இந்த 3 கொடுத்த உடனே NR is equal to 300 போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா ஆன்சர் அப்படியே டோட்டலாக மாறிடும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு, ஸோ இதுவரையும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, என்ன கேட்டிருந்தாங்க? மடங்கு கொடுத்துருந்தாங்க, ஆண்டு கொடுத்துருந்தாங்க, வட்டி வீதம் கேட்டாங்க. ஸோ இதுவரையும் பார்த்ததெல்லாம் அந்த மாதிரி சம் தான். இப்போ இதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய சம் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட மடங்கு கொடுத்துட்டு வட்டி வீதமும் கொடுத்துட்டு ஆண்டு கேட்டால் எப்படி போடணும், அதே சேம் மெத்தட் தான், ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? இந்த சம்ஸ் பாருங்களேன், உங்களுக்கு புரியும். தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 8% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 3 மடங்காகும்? ஓகேங்களா? நான் ஸ்டெப் 1 என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு எத்தனை மடங்குன்னு பார்க்குறேன், 3 மடங்குன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் NR is equal to எவ்வளோ எடுப்பேன்? 200ன்னு எடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு வேறு என்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறேன். எனக்கு ஆரோட வேல்யூ 8%ன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன கேட்குறாங்க? எத்தனை வருடத்துன்னு கேட்குறாங்க. அப்போ என் என்கிட்ட கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ NR is equal to 200. N எனக்கு கேட்குறாங்க, ஆறுங்கிறது 8% is equal to 200. அப்போ n is equal to 200 by 8. அடிச்சு போட்டு எனக்கு எவ்வளோ வரும்? 25 ஆண்டுகள் எனக்கு ஆன்சராக வரும். அடித்து போகிறது ஒன்றுமே கிடையாது. இந்த கான்செப்ட் மட்டும்தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல 3 மடங்குன்னு கொடுத்தாங்கன்னா NR is equal to 200 எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன வேலை கேட்டிருக்காங்க? ஆர் கொடுத்துருக்காங்களா, என் கொடுத்துருக்காங்களா, அதை மட்டும் மாற்றி போட்டோம்னா ஆன்சர் வந்துட போகுது. ஓகேங்களா? இன்னொரு சம் பார்க்கலாமா? தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 25% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 2 மடங்காகும்? எனக்கு 2 மடங்குன்னு கொடுத்த உடனே நான் ஃபஸ்ட்டு என்ன செய்வேன், இதுக்கு பக்கத்தில் NR is equal to 100ன்னு எழுதிருவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட என்ன டேட்டா கொடுக்குறாங்க? R is equal to 25%ன்னு கொடுக்குறாங்க. எனக்கு என்ன கேட்குறாங்க சார், அவ்வளோதான். இப்போ நான் ஃபார்முலாவில் வச்சு போட்டேன் அப்படின்னா NR is equal to 100. என்னோட வேல்யூ எனக்கு கேட்குறாங்க, ஆரோட வேல்யூ 25% கொடுத்துட்டாங்க, இன் 100. அப்போ எனக்கு என்ன எவ்வளோ வரும்? 100 by 25. அப்போ எவ்வளோ வரும்? 4 இயர்ஸ்னு வருமா? இப்போ ஆன்சர் என்னது? 4 ஆண்டுகள். ரொம்ப ஈஸி தான். எப்போ இந்த இடம் புரிஞ்சிச்சுன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல 2 மடங்குன்னா NR is equal to 100, 3 மடங்குன்னா NR is equal to 200, 4 மடங்குன்னா NR is equal to 300. இந்த மாதிரி நீங்கள் குறைச்சிக்கிட்டே வந்துக்கணும். இப்போ 9 மடங்குன்னா NR is equal to 800. இப்படி தான் எடுக்கணும். ஓகேங்களா? இன்னொரு சம் பார்க்கலாமா? தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 20% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 3 மடங்கு ஆகும்? இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் இதை தான் பார்ப்பேன். எனக்கு 3 மடங்குன்னு கொடுத்துட்டாங்க. உடனே நான் என்ன செய்வேன் அப்படின்னா NR is equal to 200ன்னு எடுப்பேன்.
ஓகேங்களா? அடுத்து எனக்கு என்ன வேல்யூ கொடுக்குறாங்க? ஆரோட வேல்யூ கொடுக்குறாங்க. எனக்கு என்ன கேட்குறாங்க? என்னோட வேல்யூ கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபார்முலா எழுதிட வேண்டியதான். NR is equal to 200. எனக்கு என்னோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? என்னோட வேல்யூ தான் என்கிட்ட கேட்குறாங்க. ஆரோட வேல்யூ 20 கொடுத்துட்டாங்க, 200. ஓகேங்களா? இப்போ n is equal to 200 divided by 20. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு, பத்து ரெண்டு 20. அப்போ n is equal to 10 ஆண்டுகள். ஓகேங்களா? இப்போ இந்த கேள்விக்கு என்ன விடை எவ்வளவு? 10 ஆண்டுகள். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா இந்த சம்மு? இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த திரும்ப திரும்ப சொல்கிறதான், இந்த இடம் தான் உங்களோட ஆன்சரை தீர்மானிக்கக்கூடியது. இங்கே எத்தனை மடங்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டா நீங்கள் ஃபார்முலாவே எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இப்போ இந்த சம் ஏதோ உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். இது ஒன்றுமே கிடையாது. தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 6 1/4% 4% தனி வட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 2 மடங்கு ஆகும்? எனக்கு இங்கே என்ன கொடுத்துட்டாங்கன்னா 2 மடங்கு கொடுத்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதை தான் பண்ணுவேன். NR is equal to 2 மடங்கு கொடுத்ததுனால 100ன்னு எடுப்பேன். எனக்கு அடுத்து என்ன வேல்யூ கொடுக்குறாங்க? 6ங்கிறது 6 1/4% கொடுத்துருக்காங்க. இது கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு சம்மை கலப்பு பின்னத்தில் வச்சு போடவே முடியாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னா சாதாரண பின்னத்துக்கு மாற்றணும். இதை நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே சொல்லி கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்ட்லேயே கீழே பெருக்கி மேலே கூட்டணும். இப்போ 6 24, 24 1 25. அப்போ ஆறோட வேல்யூ எவ்வளோ சார்? 25/4%. எனக்கு என்ன கேட்குறாங்க? என்ன கேட்குறாங்க. எனக்கு ஃபார்முலா என்ன? 2 மடங்குன்னு கொடுத்தாங்கன்னா NR is equal to 100. ஓகேங்களா? எனக்கு என்னோட வேல்யூ தெரியணும். இங்கே ஆரோட வேல்யூ என்ன கட்டுறாங்க? 25/4ன்னு கொடுத்துருக்காங்க. Equal to 100. ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு இதை அடிக்க தெரியலாம் ஒன்றும் பண்ணாதீங்க. இந்த பக்கம் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வகுத்தலில் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் போகும்போது பெருக்கல் ஆயிரும். அப்போ n into 25 is equal to 4 into 100. இதெல்லாம் பேசிக் தெரியாதவங்களுக்காக நான் போடுறேன். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க ஒன்றுமே கிடையாது. ஒரு 25 25 4 25 100 n is equal to 16ன்னு போட்டு போயிடலாம். ஓகேங்களா? 16 ஆண்டுகளை நீங்கள் ஈஸியாக போட்டு போயிடலாம். இது நான் பேசிக் தெரியாதவங்களுக்காக இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ n into 25 இங்கே 4 100ன்னு இருக்குங்களா? இப்போ நமக்கு என்னோட வேல்யூ தானே தேவை. அப்போ 4 into 100 divided by 25. இதை அடித்தோம் அப்படின்னா ஓர் 25 25 4 25 100. So n is equal to 16. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லோவாக போட்டுருக்க கூடாது, ஃபாஸ்ட்டாக போட போட உங்களுக்கு என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்டிஸ் வந்துடும். ஸோ இந்த கேள்விக்கான விடை வந்து 16 ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுதுங்களா அந்த சம்மு? இப்போ நெக்ஸ்ட் டைம் போகலாம். இப்போ இந்த பார்ட்டில் இந்த சம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 12.5% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் அதன் மதிப்பு 50% உயரும் அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த இடத்துல எனக்கு 50% கொடுத்துருக்காங்களே சார், இதை எத்தனை மடங்குன்னு எடுக்கிறது? இதை மட்டும் கண்டுபிடிச்சிருக்கேன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ 100% ஓகேங்களா, அதுவே வந்து 2 மடங்கு ஆகுறதுன்னா எத்தனைன்னு சொல்லுவோம்? 200ன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து 100 ரூபா இருக்குங்க. இந்த 100 ரூபா வந்து ஓகேங்களா 200 ரூபா ஆகுது அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? 200%ன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ 2 மடங்கு ஆகுதுன்னா 200ன்னு சொல்லலாம். இது 50%, இதுக்கான 50% எப்போ இன்க்ரீஸ் ஆகும், அது இன்னும் அரை மடங்கு எப்போ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா நம்ம இதை எப்படி என்ன எடுத்துக்கலாம்? அரை மடங்குன்னு எடுத்துக்கலாம். அந்த 50% அரை மடங்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ புரியலைன்னா நான் திரும்ப சொல்கிறேன். இப்போ எதுவும் கிடையாது. இப்போ நம்ம சம் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட தொகை 2 மடங்கு ஆகுது அப்படின்னா நம்ம எவ்வளோ எடுத்தோம்? குறிப்பிட்ட தொகை 100 ரூபான்னு வச்சுக்கிட்டோம். 2 மடங்கு ஆகும்போது 200ன்னு எடுத்தோம். ஓகேங்களா? இதே இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து என்ன செய்யுது அப்படின்னா 50% மாறுது அப்படின்னா நான் என்ன செய்யலாம்? இதை அரை மடங்குன்னு எடுக்கலாமா? ஓகேங்களா? இப்போ ஒரு மடங்கு ஆகுது அப்படின்னா இப்போ நான் 100%ன்னு எடுப்பேன். அப்போ அரை மடங்கு ஆகுதுன்னா 50%ன்னு எடுப்பேன். அப்போ நான் இதை என்ன செய்யலாம்? அரை மடங்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? 50% நான் என்ன செய்யலாம்? அரை மடங்குன்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு அரை மடங்கா இருந்துச்சுன்னா ஃபார்முலா என்னது? நான் முதலே சொன்னதுதான், NR is equal to 25. ஏன் அரை மடங்கா இருந்தால் 25? புரியலைன்னா ஒன்றும் கிடையாது. 2 மடங்கா இருந்தால் என்ன சொன்னேன்? NR is equal to 100ன்னு சொன்னேன். ஒரு மடங்கா இருந்தால் என்ன வரும்? NR is equal to 50ன்னு வரும். இதே அரை மடங்கா இருந்துச்சுன்னா அதில் பாதி NR is equal to 25ன்னு வரும். அவ்வளோதான். இப்போ எனக்கு அடுத்து என்ன வேல்யூ கொடுத்துட்டாங்க? ஆரோட வேல்யூ 12.5ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறேன். NR is equal to 25. இதில் என் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆரோட வேல்யூ 12.5% கொடுத்துருக்காங்க. Is equal to 25. இப்போ எனக்கு என்னோட வேல்யூ தான் தேவை. அப்போ 25 டிவைடட் பை 12.5. ஸோ அடித்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கிடைக்க போகுது? N is equal to 2. ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான் சார். இந்த இடத்துல இந்த 50% நான் எத்தனை மடங்காக எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா ஓகேங்களா? அதாவது இதே இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை எக்ஸுன்னு இருக்குது. இந்த எக்ஸுங்கிறது எனக்கு 2 மடங்கு ஆகுது அப்படின்னா நான் 200%ன்னு எடுப்பேன். ஓகேங்களா? 200% இருந்தால் அது 2 மடங்குன்னு எடுப்பேன். இதே எக்ஸுங்கிறது 100 மடங்கு அதிகரிக்குது. ஏன்னா எப்பவுமே 100 மடங்கு தான் நம்ம வச்சுக்குவோம். இது 100 மடங்கு ஆணுச்சுன்னா 100ன்னு எடுப்போம். இது 50% ஆகுது, இது வந்து 50% இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இதை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா அரை மடங்குன்னு எடுக்கலாம். அரை மடங்குன்னு எடுத்தால் எனக்கு NR is equal to 25ன்னு வரும். ஸோ நான் ஈஸியாக அப்ளை பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? ஏன் NR is equal to 25 வருதுன்னு சொன்னேன் இல்லையா? எதுவும் கிடையாது. இப்போ 2 மடங்குன்னா உங்களுக்கு ஈஸியாக சொல்ல முடியும். 2 மடங்குன்னா என்ன சொல்லுவீங்க? NR is equal to 100ன்னு சொல்லுவீங்க. இதே ஒரு மடங்காக இருந்தால் அதில் பாதி NR is equal to 50ன்னு சொல்லுவீங்க. இதே வந்து அரை மடங்குன்னா அதில் பாதி எடுத்துக்கோங்க, NR is equal to 25. So இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டா கூட இந்த சம் வந்து ஈஸி தான். ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த இது மட்டும் நல்லா கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த சம் போகலாம்.
தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 10% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 3 மடங்கு ஆகும்? ஓகேங்களா? எனக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இங்கே 3 மடங்கு கொடுத்துட்டாங்க. நான் என்ன செய்வேன், டேரெக்டாக NR is equal to 200ன்னு எடுப்பேன். எனக்கு R எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 10% கொடுத்துட்டாங்க. எனக்கு என்ன கேட்குறாங்க, என் கேட்குறாங்க. நான் ஃபார்முலா ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். NR is equal to 200. அப்போ எனக்கு என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. R அப்படிங்கிறது எனக்கு 10%, இங்கே 200 கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிருமா? அப்போ n is equal to 20 ஆண்டுகள். அவ்வளோதான், ரொம்ப நேரம் டைமே ஆகாது. ஓகேங்களா? அடுத்த சம் பாருங்களேன். தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 10% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 4 மடங்காகும்? 4ன்னா என்ன செய்யணும், அதோட 1 குறைச்சிக்க வேண்டியதான். இது மனப்பாடம் பண்ண வேண்டியதே கிடையாது. 4ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ NR is equal to 300. எனக்கு R எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 10% கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எனக்கு என் கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யலாம், NR is equal to 300 போட்டு பார்க்க வேண்டியதான். என்னோட வேல்யூ எனக்கு கேட்குறாங்க, ஆரோட வேல்யூ 10 கொடுத்துட்டாங்க, 300 அடித்து போட்டேன் அப்படின்னா 30 ஆண்டுகள். அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு சம்மா, இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஓகேங்களா? அடுத்த சம் வந்து நம்ம இது நீங்கள் எப்படியே போட்டு போட்டு பழகிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சம்மெல்லாம் பார்த்தோன்னே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், போட்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 12% வட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 5 மடங்காகும் அப்படின்னு கேட்குறாங்க. 5 மடங்குனா நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பாக NR is equal to 400 தான் எடுப்போம். NR is equal to 400ன்னு எடுப்போம். ஓகேங்களா? இந்த சம்மில் ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக். நீங்கள் இங்கே ஆண்டொன்றுக்கு 10%, ஓகேங்களா, 10% தான் கொடுத்துருந்தாங்க. அங்கே டைப்பிங்கில் 12ன்னு போட்டாங்க. 10% தனி வட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 5 ஆண்டுகள், எத்தனை வருடத்தில் 5 மடங்கு ஆகும்? ஓகேங்களா? இதுதான் சம்மு, மாற்றி எழுதிக்கோங்க. அங்கே 10%. நான் திரும்ப சம்ம படிக்கிறேன். தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 10% தனி வட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 5 மடங்காகும்? இப்போ எனக்கு 5 மடங்கு அப்படின்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னா NR is equal to 400ன்னு எடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 10%ன்னு கொடுத்துட்டாங்க. எனக்கு என்ன தான் கேட்குறாங்க. ஸோ நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா NR is equal to 400. இதில் என் எனக்கு கேட்குறாங்க, ஆரோட வேல்யூ அப்படிங்கிறது 10. ஸோ இங்கே 400 அடித்தேன் அப்படின்னா என்னோட வேல்யூ எவ்வளோ வரும், 40 இயர்ஸ். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான சம்ஸ் தான். இப்போ நெக்ஸ்ட் சம், கடைசி சம் இந்த பார்ட்டில் வந்து பார்த்துடலாம்.
தனிவட்டியில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டொன்றுக்கு 35% தனிவட்டி வீதத்தில் எத்தனை வருடத்தில் 4.5 மடங்கு ஆகும்? இப்போ 4.5 மடங்கு அப்படின்னா இதோட ஒன்று குறைச்சிருங்க. அப்போ NR is equal to 350ன்னு வரும். இது நான் எப்படி வரும்னு உங்களுக்கு சொன்னேன். ஓகேங்களா? இப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை 100 ரூபா இருக்குது. இது வந்து 4.5 மடங்கு ஆணுச்சுன்னா எவ்வளோ ஆகும்? 450 ரூபாயாக மாறும். 450 அப்படிங்கிறது மொத்த தொகை. ஓகேங்களா? இந்த மொத்த தொகையிலேருந்து நான் தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா இதை 450லேருந்து மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். அப்போ 450லேருந்து 100 கழிச்சு அப்படின்னா 350. ஸோ அதனால தான் இங்கே NR is equal to 350ன்னு எடுத்திருக்கேன். R is equal to எவ்வளவு? 35%. ஓகேங்களா? எனக்கு என்ன கேட்குறாங்க? என் கேட்குறாங்க. அப்போ நான் அப்ளை பண்ண வேண்டியதான். NR is equal to 350. என்னோட வேல்யூ எனக்கு கேட்குறாங்க. ஆரோட வேல்யூ 35 is equal to 315 போட்டோம் அப்படின்னா ஒரு 35 35 5 35 350. இப்போ இந்த கேள்விக்கான விடை என்ன சார்? 10 ஆண்டுகள். ஓகேங்களா? 10 இயர்ஸ் அப்படின்னா இந்த கேள்விக்கான விடை. ஸோ இந்த கேள்வி இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பாட்டு தான். இந்த பாட்டை பொறுத்த வரையும் என்ன கான்செப்ட்னா இந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும்தான். எனக்கு இங்கே என்ன கொடுக்குறாங்க? 2 மடங்குன்னு கொடுக்குறாங்களா, நான் NR is equal to 100 எடுக்கணும். 3 மடங்குன்னு கொடுக்குறாங்களா, நான் NR is equal to 200 எடுக்கணும். 4 மடங்கு கொடுக்குறாங்களா, நான் NR is equal to 300 எடுக்கணும். எனக்கு அரை மடங்குன்னு கொடுத்துட்டாங்க, NR is equal to 25ன்னு எடுப்பேன். இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதே சம்ஸையே நீங்கள் என்ன செய்யுங்க, திரும்ப பார்க்காம ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் சம்மி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பார்ட் வந்து தெளிவாயிரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சம்ஸ் கேட்டாலும் நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களோட குறை நிறைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? நன்றி.